ஏங்க என்னங்க படலாம் ரெடி ஆகுது என்னங்க?
அயல் நாட்டார் படையெடுக்கும் அளவுக்கு நம் நாடு தரம் கட்டு விட்டது.
ஆமாங்க ஆமாங்க.
இதற்கெல்லாம் காரணம் யார்?
யாரு ஆளை காணுமே.
நமது முப்படை தளபதி ஆள வந்தான். இதுவரை அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்?
சரி ஆமாயிட்டு வாங்க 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 வாங்க.
விரைவாக சென்று ஆள வந்தான்.
எனது சிறப்பு எதிரிகள் வெறுப்பு, எனது பார்வை எதிரி ரத்த வேர்வை, எனது நடை ரோஜ நடை, எனது உடை எதிரிகள் நடுக்கு படை, எனது வாள் எதிரிகள் எழுபத்தோல், எனது பேச்சு எதிரிகள் நடுக மூச்சு, அட்டக்கால் நடுக பிண்டக்கால் கிடுகிடுக, அட்டவாசத்தை கெட்டிட பிரசக்தி, எடுப்பேன் கொடுவாள் முடிப்பேன் என் தலைவரை. நான் அல்ல, என் உயிர் அல்ல, மண்ணை வாரி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய மணிபுரி நாட்டை ஆண்டு வரும் மணிமாறனுக்கு அருகாமையில் முப்படை தளபதி ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான் என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறோம். சென்று மன்னரை சந்திக்க வேண்டி வருகிறேன்.
யார் வருகிறார்? தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார்.
மன்னா, இன்னும் மண்ணும் போற்றும் மாமன்னர்களே, இறை வகுத்த முறை வகுத்த மறைத்திருந்து வாழ்வதே வாழ்க்கை என்றான் திருவள்ளுவர் தேவர். அதற்கேற்றார் போல் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழக்குடி என்ற குரலுக்கு ஏற்றார் போல் நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் கண்ணி மகவான் காட்டு வரும் மாமன்னர்களே முப்படை தளபதி ஆள வந்தான்.
டில் மாஸ்டரா?
தலைவன்
அப்பா டில் மாஸ்டர்
தென்றல் வரும்போதெல்லாம் தொடர் சாத்திற்கவன் செல்வனானான் தளபதியாரி.
அண்ணா
இனி இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என உளமாற வாழ்த்தினேன்.
ஆகட்டவண்ணா,
இருப்பினால் இதுவரை நான் உன்னை நம்பியது போதும்.
புரியவில்லையே
அயல் நாட்டான் படையெடுக்கும் அளவுக்கு என்னான தரம் கட்டுவிட்டது. ஆனால் இனி நான் உன்னை நம்ப போவதில்லை.
மன்னர் வெட்டு போறோம்.
நானே சென்று இடத்தில் வெற்றி கண்டேன்.
மன்னா,
ஐயா இருங்க, வயசான காலத்துல போய் உக்காருங்க, போங்க, நீங்க போங்க போங்க, போ உக்காரு போ.
நிறுத்துங்கள் மன்னா. முப்படை தளபதி ஆள வந்தான் இருக்க வரை கண் கலங்கலாமா, கண்ணீர் வடிக்கலாமா?
அது
இப்பொழுதே கட்டளையிட்டால் போதும்.
ஆ
முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் வெடிப்பான் முப்படை தளபதி ஆள வந்தான்.
மன்னா கட்டளை இடுங்கள். எதிரிகள் தலைகள் பந்தாடிட்டு வருகிறேன், இல்லை என்றால் சிக்ஸர் அடித்து விட்டு வருகிறேன். எதிரிகளை நான் தும்சம் செய்து விட்டு வருகிறேன். நீ வடையை மட்டும் குடு, வடை குத்தாதான் கோட்டை அடிக்க முடியும்.
வடையோடு அலையாது. வடையால் அழிஞ்சவன் எத்தனையோ பேர் அழிந்து போவேன்.
ஆட தம்முன்னு இல்லை வெளியே வந்துக்குது.
தளபதியாரி, இந்த முறையா வெற்றியோடு சென்று சீக்கிரமாக வந்து சேருங்கள்.
மன்னா ஆகட்டவண்ணா. நண்பா, புறப்படும் முப்படைகளை சந்திப்போம்.
ஆ வரம்பா வரம்பா.
டேய் டேய், அங்க போன இங்க போயிடும்.
என் ஃப்ரெண்ட் அவன்.
இருக்கட்டும் விடு.
ஒன்னாவது கிழமை போச்சுங்களா?
டேய், நம்ம நாட்டிய கோட்டை காவலன் இருந்தான் நாகப்பன்.
ஆமாங்க ஆமாங்க,
நம் நாட்டை கண்ணை இமை போல் காத்தான்.
நல்ல மனுஷன்
அவன் இருக்கும் வரை நம் நாடு கதிகலங்கவில்லை.
கிடையாது, பாவம் இறந்துட்டார்.
அவன் இயற்கை விதியால் இறந்து விட்டான். அவன் இறந்த பிறகு நம் நாடு அடைய நாட்டான் படையெடுக்கும் அளவுக்கு தரங்கட்டு விட்டது.
ஆமாங்க,
இருப்பினும் அவன் மகன் ஒருவன் இருக்கிறான்.
சரி.
கதிரவன் சின்னம் திருகுழந்தையா இருந்தவன் இப்போது பெரியவனாகிவிட்டான்.
ஆமா,
திருமண வயதானது விட்டான். அவனுக்கு பதவி கொடுத்து விட்டான்.
சரி.
நம் நாட்டை கட்டி காப்பான்.
ஏங்க அவன் வீடு இந்த பக்கம் தாங்க இது, நம்ம வீட்டுன்னு வருவாங்க.
சீக்கிரம் எடுத்துக் கொண்டு வா.
நம்ம வீட்டு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வை வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே வைப்பார்.
இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டுப்பது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். பொறுத்தல் இறைப்பனை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அதுகேற்பார் போல கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இவரனைத்து சேர்த்து தாய் நாட்டிலே மணவூர் நாட்டில் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மகனாக பிறந்து கதிரவன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன்.
ஹலோ, நீ தான் கேட்கிறவனா? உன்னை நம்ம அது வரைக்கும் தேடி போய் வரா.
ஆமாப்பா. ஏ
நல்லா இருக்கிறியா? என்னன்னு தெரியல, மன்னர் சட்டுன்னு ஒன்று வர சொன்னாரு.
அப்படியா?
ஆமா, அதுதான் தெரியல, நல்ல தகவல் நீ சொல்லிட்டு வா.
சரி, நான் எங்க அம்மாவுடைய தங்கச்சாட்டி சொல்லிட்டு வரேன்.
நான் அதுதான் ஊட்டாண்டு போய் தேட்டு வந்தேன், நீங்க கேட்கிற நீ. சரி வரட்டா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நீ யாரு?
யாரு? நான் வேலைக்காரமா, அரண்மனை வேலைக்காரன்.
ஓ, அந்த அரண்மனை வேலை.
ஆமா ஆமா, வரட்டா வரட்டா?
சரி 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 சரிண்ணா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி சரி.
என்னை வேலை தேடி அழைத்திருக்கிறார் நாட்டு மன்னர். இருந்தாலும் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு என்னுடைய தங்கையை பார்க்க வேண்டும். வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் தலைமகள் பெயரது சத்தியம், இது லட்சியம், சத்தியம், இது லட்சியம்.
வாழ்வேகிறது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பெயரே சத்தியம், என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
10 திங்களை கருவில் இருந்த பெற்றவர் மனமே ஆலயம் என்று
10 திங்கள கருவில் இருந்தேன் பத்துவர் மனமே யாரையும் என்பி. சத்தியம் என் லட்சியம்,
வணக்கம். செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம் அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை என்ற வள்ளுவரின் வார்த்தைக்கிணங்க நானும் முன்னாள் கோட்டை காவலனுக்கு மகளாக பிறந்து மலர்கொடி என்ற பேருடைய ஆதரவு குறைமில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஆமா, எனக்காக ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன். என்னுடைய அண்ணன் எனக்காக வழிமேல விழிவித்து காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக புறப்பட்டு என் அண்ணனை பார்க்க வேண்டுமே.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கானி இல்லை இங்கு நானும் இல்லை.
தங்கா, நாம் இருவரும் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் போது நம்ம பெற்றெடுத்த தந்தை இறந்து விட்டார்.
அண்ணா, உண்மைதான் அண்ணா.
அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக நாம் இருவரை வளர்த்து வருவது யார்?
நம்மளுடைய தாய் அண்ணா.
அம்மா விட்டு விட்டு வந்து சந்தோஷமா ஆடி பாடி கொண்டிருக்கிறோம்.
ஆமாண்ணா,
அம்மாவா எப்பொழுது பார்த்தாலும் அப்பா சமாதியாண்ட போய் அழுதுகிட்டே இருக்காங்க.
இனிமேல அம்மா அழவே கூடாதுண்ணா.
இனி அழக்கூடாது அம்மா.
ஆமா,
அம்மாவுக்கு ஆறுதலாக நாம் இருவரும் இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும் அண்ணா.
அது மட்டும் கிடையாது அம்மா, அம்மா இடத்துல ஒரு வார்த்தை எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று அண்ணனுக்கு ஆசை அம்மா.
போத வாய் மூடுங்கண்ணா.
என்னம்மா ஏ
என்னென்ன வார்த்தை சொல்றீங்க? இந்த காலத்துல ஒரு ஆம்பளைங்களை கூட நம்பவே முடியல.
நம்ப முடியலையா
யாரு நல்லவோ யாரு கெட்டவனே தெரிஞ்சுக்க முடியலண்ணா.
அம்மா?
அதனால
இந்த அண்ணன் உனக்கு மாப்பிள்ளை அழகான மாப்பிள்ளை ஜல்லடை போட்டு தேர்ந்தெடுத்து உனக்கு திருமணத்தை செய்து பார்ப்போமா?
நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து எனக்கு திருமணம் செய்வீங்க அண்ணா.
ஆமாம் ஆமா.
நீங்க சொல்றது ஒரு விதத்துல நியாயம்தான் அண்ணா.
ஓஹோ,
ஆனா திருமணம் என்பது இப்பொழுது எனக்கு வேண்டாம் அண்ணா.
இப்ப வேணான்னா வேற எப்பதான் வேணும்?
அண்ணா, முதல்ல உங்களுக்கு திருமணம் ஆகட்டும்.
ஓஹோ, ஆண் மகன் பிறக்கணும்.
உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கட்டும்ண்ணா. அவன் நல்லா வளர்ந்தா வாலிபமான பிறகு அவனையும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேண்ணா.
அதுக்குள்ள உனக்கு வயசாயிடுமா? இந்த அண்ணன் சொல்ற சொல்ல கேளுமா. உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டையே கட்டி விட்டேன்.
தங்கச்சிக்கு திருமணம் செய்யணும்னு மனக்கோட்டையே கட்டிட்டீங்க. சரிண்ணா.
ஆமாம்மா, எப்படி தெரியுமா? அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வந்திட வேணும் அம்மா.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணுங்க அம்மா, அக்கம் பக்கம் நீ வயது வாழ்த்திட வேண்டும் அம்மா.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாரும் கைவிட்டு போனாலும் சோதனை வேதனை வந்தாலும் கண்ணே துணிவோடு வாழ வேண்டும். நல்ல மகராசி பெருமை எனக்கு சேர்த்திட வேண்டும்.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணுங்க அம்மா, அக்கம் பக்கம் நீ வயது வாழ்த்திட வேண்டும் அம்மா.
அண்ணா,
இந்த அண்ணன் சொல்ற சொல்லை கேட்டு நீ திருமணத்தை செய்து கொண்டு பிறந்து விட்டு பெருமையை புகழ்ந்து விட்டு சென்றதை நம்ம நீ காப்பாற்ற வேண்டும்.
சரி அண்ணா, உங்களுடைய விருப்பப்படியே ஆகட்டும் அண்ணா.
அப்படி இருக்கும் பொழுது அப்படியா நமக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பார் அல்லவா?
ஆமா, வந்ததையும் மறந்துட்டுமே.
புறப்பட்டு வா போகலாம்.
வாங்கண்ணா.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தசை மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். நீ போகும் தடம் பார்த்து தானே உன்னியல் தேடி வரும் இந்த மானே. நீ போகும் தடம் பார்த்து தானே தேடி வருகின்ற மானே. முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தானே உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட, புழுவாக நான் தீயில் வாட. ஏன் என்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொது கூட்டம் போட. வணக்கம். நானும் இந்த மணிபுர நாட்டில் ஏழை குடும்பத்தில் பிறந்து முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வந்து வருகின்றேன். எனக்கோ 2 குழந்தைங்க இருக்காங்க. என்னோட மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும் போதே என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன். அனுதினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன். காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, விதை போட்டு விளைஞ்ச பயிர் வீணா போய்விடுமா. ஊர் தூங்க ஊரார் தூங்க நானும் தூங்கலையே, நீ தூங்க மீனோ தூங்க நெஞ்ச தூங்கலையே. காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, விதை போட்டு விளைஞ்ச பயிர் வீணா போய்விடுமா. ஒரு தூங்க ஊரா தூங்க நான் தூங்கலையே.
உங்களுடைய இரு செல்வனுடைய வணக்கம் அம்மா. வணக்கம்.
நல்லா இருக்கணும், எழுந்திருக்குப்பா.
ஏம்மா எப்போது பார்த்தாலும் அப்பா சமாஜ் என்ன வந்து அழுதுட்டே இருக்கீங்களே, எதுக்காகம்மா?
அழாம என்னடா பண்றது?
என்ன?
நீங்க குழந்தையா இருக்கும் போதே உன்னுடைய தந்தை நம்மளை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்.
ஆமா,
எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன், நல்ல முறையில படிக்க வச்சுட்டேன்.
படிக்க வச்சுட்டீங்க.
ஆனா உனக்கு ஒரு வேலை கிடைக்கலையாப்பா.
ஓ, வேலை கிடைக்கலன்னு வருத்தத்துல இருக்கிறீங்களா?
ஆமா,
அம்மா, இந்நாட்டு மன்னர் என்ன வர சொல்லி இருக்கிறாருமா. ஒரு வேலை கிடைத்தாலும் கிடைக்கலாம்.
என்னடா சொல்ற? மன்னர் வர சொல்லி இருக்கிறாரா?
ஆமாம்மா.
வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம், முதல்ல போய் மன்னரை பார்த்துட்டு வாப்பா.
சரிம்மா.
போயிட்டு வா.
தங்கா, வேலை தேடி அரண்மனைக்கு போறேன்.
அண்ணா
நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு துணையா வீட்லயே இருமா.
கண்டிப்பா வீட்லயே இருப்பேண்ணா.
சரிம்மா.
அண்ணா நில்லுங்க, நீங்களும் மணர் தேடி போறீங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அண்ணா.
என்ன? ஆமா, வேலை கிடைக்கும்.
வேலை கிடைச்சோன்னு நீங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும்.
சரிம்மா.
அதான்ண்ணா தங்கச்சியுடைய ஆசை.
சரிம்மா.
அம்மா அண்ணனும் வேலை தேடி போறாருல்ல, அண்ணங்கிட்ட சொல்லி அண்ணன் நல்லா கை நிறைய சம்பாரிச்ச உடனே அண்ணங்கிட்ட முதல் மாசம் சம்பளம் வாங்கின உடனே அண்ணங்கிட்ட சொல்லி நல்ல ஒரு கம்பெனி மொபைல் போனா ஒண்ணு வாங்கி கொடு சொல்லுமா.
ம் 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 உறைஞ்சிரும் அப்படியே போடு வேணுமா?
போனா
வாடிங்க, இன்னும் வேலையே கிடைக்கல, அதுங்காட்டி போனுக்கு ஆர்டர் போடுறா.
நம்ம குடும்பம் என்ன நிலவரத்தில் இருக்கிறோம். நான் ஒரு, ஆமா இங்க வாமா, நான் ஒரு போன் உனக்கு வாங்கி கொடுக்குறேன்.
வாடிங்க,
நீ என்ன பண்ற, 4 பசங்களுக்கு நம்பர் கொடுத்து அவன் 4 பேர் உன் பின்னாடி சுத்து. ஏமா வராத வம்பு நமக்கு.
அண்ணா நான் அப்பேற்பட்ட தங்கை இல்லை அண்ணா.
ஒரு 4 பேர் கொடுத்தா போருமே, 40 பேர் கொடுப்பால.
40 பேர் கொடுப்பாங்களா?
ஏண்டி உனக்கு இந்த வேலை?
அண்ணா நான் அதுக்காக கேட்கல, ஆன்லைன் கிளாஸ் படிக்கிறதுக்காக கேட்டேன்.
வேற எதுக்குமா? ஓ, ஆன்லைன் கிளாஸா?
ஆ
சரிம்மா, உனக்கு தேவைப்படும் போது நான் வாங்கி தரேன்.
படிக்கும் போது வாங்கி கொடுப்பான், அவசரப்படாது, புரியுதா?
சரிம்மா.
நம்முடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, நாம இருக்கிற நிலைமையில இப்போ உனக்கு போகணும் தேவையா? இன்னும் அண்ணனுக்கு வேலையே கிடைக்கலடி.
சரி வேணாம்மா.
விடுமா, குழந்தை கேட்குற வாங்கி கொடுத்தா போகுது.
அண்ணா பத்திரமா போயிட்டு வாங்க.
போய் வேலை வேலை
சரிம்மா, போயிட்டு வரேம்மா.
சரி அண்ணா.
தேடிட்டு வாடா, போடா. வாடிங்க, முதல்ல வீட்டுல தண்ணியே இல்லை, ஆத்துக்கு போயிட்டு சீக்கிரமா தண்ணி எடுத்துட்டு வந்துடு. என்ன
சரிம்மா, எப்பவுமே போய் போய் தண்ணி கொண்டு வந்துடுமா.
போயிட்டு வா.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
கதிரவா, உன் வருகை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா
உன் தந்தை கோட்டைக்காவன் நாகப்பன் நாட்டை கண்ணை இமபோல் காத்தான். அவன் இயற்கையின் விதியால் இறந்து விட்டான். அவன் இறந்த போது இந்த நாட்டை ஆழத்தில் ஒப்படைத்து வேண்டும். கண்ணுற்று பார்த்தால் உன்னை தவிர மற்றவன் கண்ணுக்கே தெரியவில்லை. உன்னுடைய தந்தையின் கோட்டை காவலன் பதவி உன் கரத்தை கொடுக்க பெற்றுக் கொள்வாய். கோட்டை காவலன் கதிரவன் கோட்டை காவலன் கதிரவன், கோட்டை காவலன் கதிரவன்.
வாழ்க கதிரவன் வாழ்க.
கதிரவா, என் நாட்டு மக்களை இருவரியைப் போல் காத்து வருகிறேன்.
மன்னா?
என் நாட்டை உன் கரத்தில் ஒப்படைத்திருக்கிறேன். கண்ணை இமை காப்பது ஒரு கடமையாகும். சீக்கிரம் சென்று நகரம் வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆகட்டும் அண்ணா,
இந்த நாட்டை பாதுகாத்துள்ள கடமை. பார்த்தீங்களா?
போயிட்டு வாங்க ஐயா.
சென்று வருகிறேன்.
வேலை தேடி வந்தா நீ நாட்டு மன்னர் வேலை கொடுத்து விட்டார். சந்தோஷமாக இருக்கிறது. அரண்மனை சுற்றி வர வேண்டும்.